அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் மூன்று தஹஜ்ஜத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். ஒரு இலகுவான சூறா. இந்த சூறாவை மட்டும் நம்ம மூன்று தஹஜத்தில் நூறு முறை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் அதை நமக்கு விரைவாக கபூல் செய்து தருவான். அப்படிப்பட்ட சூறா என்ன அப்படின்னா சூரா கௌசர். இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லிலி ரொப்பிக்க வன்ஹர் இன்ன ஷானியாக்க ஹுவல் அப்தர். மிக இலகுவான ஒரு சூரா. குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்கள்லேயே மிக மிக சிறிய ஒரு சூறா. ஆனால் இந்த சூறாவிற்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. ஏன்னா இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா துக்கங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அது எவ்வளவு மலை போல இருந்தாலும் சரி அல்லாஹ் அதை பனி போல லேசாக்கிடுவான். ஏன்னா இது நமது நபி அவர்கள் துக்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ் இறக்கிய ஒரு அற்புதமான சூறா. யாரெல்லாம் மீள முடியாத பிரச்சனையில் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த சூறாவை ஓதுங்க. அல்லாஹ் அதை உடனடியாக உங்களுக்கு லேசாக்கி தருவான். இன்னும் குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த சூறா அப்படின்னா அது இந்த சூறா தான். இந்த சூறாவை அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். இன்னும் நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு திரும்பணும் அல்லது ஒரு விசா கிடைக்க மாட்டேங்குது, இன்னும் நாங்கள் தேடிட்டுருக்கிற வேலை எங்களுக்கு அமைய மாட்டேங்குது, இது போன்ற பெரிய பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சூறா ஒரு மிக முக்கியமான ஒரு சூறானே சொல்லலாம். உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னும் திருமண தடைகள் நீங்கி எங்களுடைய மனதிற்கு பிடித்த ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த சூறாவை நீங்கள் அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூறாவை தஹஜத்தினுடைய வேலையில் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக வெகு விரைவாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வான். ஏன்னா இந்த சூறாவை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது பலன் கொடுக்கும். இன்னும் இந்த ரமலான் மாதத்தில் தஹஜத்தினுடைய நேரம் நமக்கு மிக இலகுவாக கிடைக்குது. ஏன்னா தஹஜத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த சூறாவை நீங்கள் நூறு முறை திக்ரு போல் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாக்களை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் அனைத்து துவாக்களையுமே கபூல் செஞ்சு தருவான். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் மூன்று தஹஜத்திற்கு நூறு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. இந்த மூன்று நாட்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் தூரமாக்குவான். இன்னும் உங்களுடைய துவாக்களை கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தரக்கூடிய, இன்னும் நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய, இன்னும் நமக்கு பலவிதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த அற்புதமான சூறாவை ஒவ்வொரு தஹஜத்திலுமே ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.